நம்முடைய எண்ணங்கள் சரியாக இருக்க வேண்டும். குறிப்பாக நன்மைகள் செய்கிற விஷயத்தில் நம்முடைய எண்ணங்கள் நல்ல எண்ணமாக இருக்க வேண்டும். எப்படி என்பதாக சொன்னால், மிர்காத்துல் மஃபாத்திஹ் என்ற நூலிலே இன்னமல் ஆமாலு பின் நியாத் என்ற ஹதீஸினுடைய அந்த தஃப்சீரில் அந்த விளக்கத்தில் அழகாக ஒரு விஷயத்தை எழுதுறாங்க. பனி இஸ்ராயில் கூட்டத்தை சார்ந்த ஒரு மனிதர் ஒரு பாலைவனத்தில் வெளியே போகிறார். போகும் பொழுது இந்த பாலைவனம் பூரா மணலாக இருக்கிறது. அப்போ அவருடைய உள்ளத்தில் ஒரு விஷயம், ஒரு எண்ணம் வருகிறது. என்ன என்ப எண்ணம் என்பதாக சொன்னால், யா அல்லாஹ், இந்த மணல் எல்லாவற்றையும் நீ கோதுமையாக ஆக்கிவிட்டாய் என்பதாக சொன்னால் அத்தனை கோதுமையையும் உன்னுடைய பாதையில் சதக்கா செய்து விடுவேன், உன்னுடைய பாதையில் செலவு செய்து விடுவேன் என்பதாக ஒரு நியத் செய்கிறார். அப்போ அதற்கு பிறகு அவர் மணல் வந்து கோதுமையாகவும் ஆகலை, அவர் கொடுக்கவும் இல்லை, போயிட்டார். அந்த காலத்தில் இருந்த நபியுடைய கனவுல அல்லாஹ் ஜல்லேஷானஹு தஆலா ஒரு விஷயத்தை போடுகிறான். அந்த மனிதர் இந்த ஊரில் இருப்பார், அவர்கிட்ட போய் நீங்கள் ஒரு விஷயத்தை சொல்லிடுங்க. என்ன என்பதாக சொன்னால், அவர் எந்த அளவுக்கு நியத் செய்தாரோ அந்த நன்மைகள் கொடுக்கப்பட்டு விட்டது. அதாவது அந்த மணல் பூராமே கோதுமையாக மாற்றப்பட்டு அதற்கு பிறகு அந்த முழு கோதுமையையும் அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்தால் எவ்வளவு நன்மை கிடைக்குமோ அத்தனை நன்மையும் அவர் கொடுக்கப்பட்டது என்பதாக சொல்லிவிடுங்கள் என்று அந்த நபியிடத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான். எனவே நிச்சயமாக நம்ம அமல் செய்யும் பொழுது நம்முடைய அமலுடைய நியத்துகள் அதிகமாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் நாளை முதல் அதிகமாக தொழுவேன், நாளை முதல் அதிகமாக ஜக்காத்துகள் கொடுப்பேன், நாளை முதல் அதிகமாக சதக்காக்கள் செய்வேன், நாளை முதல் அதிகமாக தானம் தர்மங்கள் செய்வேன், நாளை முதல் நாலு பேருக்கு நல்ல விஷயத்தை எடுத்து சொல்வேன் என்பதாக நல்ல எண்ணங்கள் நம்மிடத்தில் இருந்தது என்பதாக சொன்னால் நிச்சயமாக அதனுடைய கூலியை அல்லாஹ் நமக்கு தாராளமாக வாரி வழங்குகிறான் என்பதிலே எவ்விதமான சந்தேகமும் இல்லை.